கதிர்கிட்ட அன்பு காட்டி அரவணைக்கிற ராஜி, சக்திவேலோட வாய் அடைக்க சொத்துல பங்கு கேட்ட கோமதி, இந்த மாதிரி இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ கதிர் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படிங்கிற மாதிரி நிரூபிச்சு காட்டுற விதமாக செந்தில் அண்ட் சரவணன் காணாமல் போன அந்த பெண்ணை கண்டுபிடிச்சி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு வந்து நடந்த உண்மையை சொல்லிட்டாங்க. அதனால கதிர் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படிங்கிற மாதிரி போலீஸ் விட்டதுனால பாண்டியன் கதிரை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுறாரு. வந்ததும் வாய்க்கு வந்தபடி எல்லாமே பேசின மச்சான்களுக்கு பதிலடி கொடுக்குற விதமா நேரடியாகவே சக்திவேல் அண்ட் முத்துவேல் கிட்ட, என் மகன் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும், ஆனால் நீங்கள் என்னமோ எங்களுக்கு தான் வேலை, என் பையன் இந்த வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி வாய்க்கு வந்தபடி எல்லாமே நாக்கில் நரம்பே இல்லாமல் பேசி என்னென்ன அட்டூழியம் எல்லாம் பண்ணீங்க பார்த்தீங்களா, எந்தவித லாயரும் ஜாமீனும் இல்லாமல் தப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி என் பையன் வெளியே வந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி எல்லார் மூஞ்சிலையுமே கறியை பூசிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. போனதும் கோமதி பையனுக்கு திருஷ்டி சுற்றி போட்டு வெளியே தூர போடுறதுக்காக வராங்க. கூடவே செந்திலும் வந்த நிலையில எதுக்குன்னு சக்திவேல் மறுபடியும் வம்புழுக்கிற விதமாக பேசினாரு. ஆனால் கோமதி விட்டு கொடுக்காம பதிலடி கொடுத்தது மட்டும் இல்லாமல் நான் உன் தங்கச்சி அப்படிங்கிற அப்படிங்கிற மாதிரி நினைக்க போய் தான் நான் ஒதுங்கி போயிருக்கேன், இல்லை அப்படின்னா அந்த சொத்து எல்லாத்துலேயுமே எனக்கும் பங்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி எனக்கு சொல்ல தெரியும், அந்த சொத்துக்களையும் வாங்கவும் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொன்ன நிலையில சக்திவேல் பயந்து போய் எதுவுமே பேசாம வாயை மூடிக்கிட்டாரு. ஏன்னா சக்திவேலை பொறுத்தவரை எல்லா சொத்துக்களையும் தான் மட்டும்தான் அபகரிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் முத்துவேலை பகடக்காயா யூஸ் பண்ணிட்டு வராரு. அதனால கோமதி சொன்னபடியே சொத்துல பங்கு கேட்டுவாளோ அப்படிங்கிற பயம் வந்துருச்சு. அதனால இப்போ வாயை மூடிக்கிட்டாரு. அதுக்கப்புறமா கதிர் எனக்கு கொஞ்சம் டயர்டா இருக்கு, நான் போய் ஓய்வெடுத்துக்கிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரூமுக்குள்ள போயிடுறாரு. அப்போ கோமதி செந்தில் அண்ட் சரவணனை ரெஸ்ட் எடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது பாண்டியன் கடை வேலையை யார் பாப்பா, நேற்று கடை லீவ் போட்டாச்சு, இப்பயாச்சும் போய் திறக்கணும் அப்படிங்கிற மாதிரி செந்தில போக சொல்கிறாரு. அதுக்கு மீனா இன்னைக்கு ஒரு நாள் கடையில் லீவ் போட்டு எல்லாருமே வீட்டில் இருந்தால் கதிருக்கும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்ன நிலையில பாண்டியன் மீனாவை முறைச்சு பார்க்குறாரு. இப்போ கதிர் அடிபட்டு காயத்தோடு இருக்கிறதுனால ராஜி மொத்த அன்பத்து அன்பையுமே கொட்டி பாசத்தை காட்டுற விதமாக அரவணைத்து தன்னுடைய காதலை வெளிப்படுத்த போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாண்டியன் ஸ்டோர் சீரியல் வந்துட்டு இப்படி தான் போய்கிட்டு இருக்குது. ஸோ இனி இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.